ஹாய் வீவர்ஸ், நம்ம புதுசாக ஒரு தேங்காய் குழம்புன்னு ஒரு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் வரிசையாக. இதெல்லாம் தான் அதுக்கு தேவையான பொருள். நம்ம இப்போது அடுப்பில் ஒரு இல்பச்சட்டியை போட்டு அதில் ரெண்டு கரண்டி எண்ணெயை விட்டு அது காஞ்சதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறமா கீறின பச்சை மிளகா ரெண்டு அதையும் எடுத்து போட்டுருக்கணும். அதுக்கு அடுத்தது நெருக்கி வச்ச வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசான்னு இருக்கணும். நெருக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா கலரணும். நல்லா எண்ணெயில் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா வதங்கணும். எல்லாத்தையும் கலரிட்டே இருந்துக்கணும். அதுக்கப்புறமா கியூபி கியூபாக நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு, இந்த குவான்டிட்டிலாம் அவாவா சௌரியம், எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நாலு வெங்காயம் போட்டுக்கலாம், நாலு உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நறுக்கி வச்ச தோல் சீவின வெங் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா எல்லாத்தையும் வேக விடணும். இதுக்கு புளியே கிடையாது, புளி இல்லாத தான் இது பண்ணணும். அப்புறமா தேங்காய் தேவையான அளவு உப்பு உப்பையும் போட்டு ரெண்டு கலரை கலரிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வதக்கிகிட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில். அதுக்கப்புறமா இதில் மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி அதையும் போட்டு நல்லா கலரணும். இப்போ இந்த மாதிரி கலரிண்டே இருந்தால் தான் குழம்பு மிளகாவோட நெடியும் அடங்கும். அதுக்கப்புறம் நல்லா வேகும். அப்புறமா நெருக்கி வச்ச தக்காளி அதையும் போட்டு நல்லா கலரிட்டே இருக்கணும். கொஞ்சம் மூடி மூடி வச்சு கலரணும். கலரினா நல்லா வதங்கிடும், அது நல்லா சுருண்டுன்னு வரும். இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடியோட கலந்த ஒரு டம்ளர் ஜலம் அதையும் போட்டு நல்லா கலரி மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு நான் ஒரு மூடி தேங்காவை எடுத்து நல்லா வகுந்து வச்சுட்டுருக்கேன். வகுந்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு வழ வழன்னு ஜலம் விட்டு அரைச்சி எடுத்துன்னு வரணும். அது பார்க்கலாம், நம்ம அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். இதுதான் அது. இதை வந்து அதில் போட்டு கொட்டி நல்லா கலரணும். ரெண்டு மூணு கலரை கலரினதுக்கப்புறமா வேணுங்கிற அளவு லிக்விடுக்கு தகுந்த மாதிரி ஜலம் விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். இதை வந்து நம்ம சுட சுட சாதத்துலேயும் போட்டுன்னு சாப்பிட்லாம், லஞ்சுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபனுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். இதை டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கசகசா தேங்காயெல்லாம் போட்டு வாசனை இதுக்கும் உடம்புக்கும் நல்லது. குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் நல்லா சாப்பிடுவா. இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கோ. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க எப்படி இருந்ததுன்ட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நம்ம அடுத்த ஒரு புது ரெசிபியில் பார்க்கலாம் உங்களை.
ஸ்பூன் எடுத்து காட்டு, அப்படி எடுத்து காட்டு.
Thank you for your வாட்சிங். Thank you.